ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். பாவம் பெருகுவது ஏன், தப்புவது எப்படி என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக நாம் செய்திகளை தியானித்து வருகிறோம். இந்த பகுதியிலேயும் ஒரு காரியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். அதாவது இன்றைக்கு தன்னைத்தானே நியாயப்படுத்திக் கொள்ளுதல் என்ற ஒரு காரியம் எல்லா மனுஷனுடைய இயல்பாகவே இருக்கிறது. எந்த தவறு செய்தாலும் அதை நியாயப்படுத்தி கொண்டு அந்த தவறுக்கு ஒரு காரணத்தை சொல்லுகிற ஒரு நிலையை எல்லா தரப்பிலும் பார்க்க முடியும். உலக மக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள், என் ஊழியர்களும் கூட அப்படித்தான் செய்கிறார்கள். இப்படி தன்னைத்தானே நியாயப்படுத்திக் கொள்ளும் போது பாவம் பெருகுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா, தேவன் ஆதாமை படைத்து அவனுக்கு ஒரு தோட்டத்தை உண்டாக்கி பின் ஏவாளையும் படைத்து நடு விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது, புசிக்கிற நாளிலே சாவா என்ற கட்டளையை கொடுத்தார். ஆனால் இந்த ஆதாம் அந்த கனியை புசித்து விட்டான். இப்பொழுது ஆண்டவர் வந்து அவனோடு கேட்கிறார், ஏன் புசித்தாய் அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை அவன் உடனடியாக நான் தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்து ஒரு மன்னிப்பு கேட்டா கூட வேறு ஏதாவது காரியம் நடந்திருக்குமான்னு தெரியாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான் பாருங்கள், மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படிக்கு தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன். அப்ப அங்கேயும் அவன் தன்னுடைய பாவத்தை நியாயப்படுத்துகிறான். எனக்கு என் கூட இருக்கும்படி நீர் தந்த ஸ்திரீ என்று அவள் மேல் பழியை போடுகிறான். ஒருவேளை இந்த பகுதியை பார்த்தா அவனுடைய உள்மனம் என்ன சொல்லியிருக்கும்? ஆண்டவரே, என்னை படைத்து தோட்டத்தில் வைத்தீர், நான் தனியாக தான் இருந்தேன், ஆனா நீர் தான் எனக்கு ஒரு துணை வேண்டும் என்று விரும்பினீர். நான் வந்து உம்மிடத்துல தனியா இருக்கிறேன், எனக்கு ஒரு துணை தாரும்னு நான் கேட்கல. ஆனா நீராகவே ஒரு துணையை எனக்கு உண்டாக்கி அவளை வைத்துக்கொள் என்று கொடுத்தீர். இப்பொழுது அந்த துணையின் மூலமாகத்தான் நான் இதை புசிக்க நேர்ந்தது. ஒருவேளை நான் தனியா இருந்தா கூட புசிச்சிருக்க மாட்டேன் என்று சொல்லுகிற அர்த்தத்திலே தான் அவன் சொல்லுகிறான். தன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொள்ளாமல் நியாயப்படுத்துகிறான். அப்புறம் பாருங்க, ஏவாள்கிட்ட கேட்கிறாரு, அவன் என்ன சொல்லுவான்? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. இப்படி பழியை மற்றவர்கள் மேல் போடுகிறார்கள் ஒழிய தன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. இன்றைக்கு அநேகர் தவறு என்று தெரிந்த போதும் தவறை ஒத்துக்கொண்டு அதை அறிக்கை செய்து மனம் திரும்ப மனம் இல்லாமல் தவறை மற்றவர்கள் மேலே அல்லது சூழ்நிலை மேலே போட்டு அதை நியாயப்படுத்திக் கொள்கிறதை பார்க்க முடிகிறது. இன்னொரு சம்பவத்தை கூட நம்ம வேதத்துல வாசிக்கலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்துல இஸ்ரவேலுக்கு முதல் அரசன் சவுல், ஆண்டவர் அவனுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஆஹ், மூன்றாம் வசனத்துல, இப்போது நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொண்டு போற கடவா என்கிறார் என்று சொன்னான். ஒரு தெளிவான கட்டளை ஆண்டவர் கொடுத்து விட்டார். இவன் போறான், யுத்தத்துல போய் அப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு நல்ல ஆடு மாடுகளை, முதல் தரமான ஆடு மாடுகளை அவன் எடுத்துக்கொள்கிறான். இரண்டாம் தரமான ஆட்டுக்குட்டிகளையும் நலம் இல்லாத எல்லாத்தையும் அழிச்சு போட்டுட்டான். இப்ப சாமுவேல் வந்து சவுலிடத்துல போய் இதை கேட்க போகும்போது சவுல் என்ன சொல்கிறான் பாருங்கள். பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன். கடைசி பகுதி சொல்கிறார், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறான். அப்ப சாமுவேல் கேட்கிறார், என் காதுல ஆடு மாடு சத்தம் விழுகிறதே அப்படின்னு சொல்லும் போதாவது ஆமா தவறு செய்துட்டு ஒத்துருக்கோம். அவன் என்ன சொல்றான் பாருங்க. அதற்கு சவுல் பதினைந்தாம் வசனம், அமலேக்கிடத்திலிருந்து அவைகளை கொண்டு வந்தார்கள், ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள், மற்றவைகளை முற்றிலும் அழித்து போட்டான். ஆண்டவர் எல்லாத்தையும் அழிச்சிருந்தாரு. இப்ப ஜனங்கள் அந்த நல்லவைகளை தப்ப வைத்தார்கள் பலியிடும்படிக்குன்னு சொல்றான். அப்புறமும் சாமுவேல் தொடர்ந்து நீ கர்த்தருக்கு சரியில்லாத செய்த பாருங்க பத்தொன்பதாம் வசனம், இப்படி இருக்க நீ கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்தது என்ன என்றார். திரும்பியும் நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு அவர் உணர்த்தும் போது திரும்ப என்ன சொல்றான் பாருங்க. சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கரை சங்காரம் பண்ணினேன். ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாக ஆடு மாடுகளிலே பிரதானமானவர்களை பிடித்து கொண்டு வந்தார்கள். திரும்பவும் ஜனங்கள் தான் அதை செஞ்சாங்கன்னு ஜனங்கள் மேல பழியை போட்டு தன்னை நியாயப்படுத்துகிறான். அப்பதான் ஆண்டவர் இனிமேல் உனக்கு ராஜ்யபாரம் இருக்காது என்ற ஒரு கட்டளையை அங்கே கொடுக்கிறார். ஏனென்றால் எனக்கு கீழ்ப்படிதல் தான் முக்கியம். அழகாக சொல்கிறார் பாருங்கள் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்கள் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். அப்போ இவன் தன்னைத்தன்னையே நியாயப்படுத்துகிறான் அந்த தவறுகளிலே. ஆனால் அதே நேரம் தாவீதை குறித்து நாம் வாசிக்கிறோம். தாவீதும் ஒரு பெரிய தவறை செய்து விடுகிறான், பாவத்தை செய்து விடுகிறான். ரெண்டு சாமுவேல் பன்னெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அப்ப நாத்தான் வந்து, அப்போது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன், ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறான். இப்ப தாவீது நியாயப்படுத்தணும்னா நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா அவன் ஒரு ராஜா. அவன் சொல்லியிருக்கலாம், அந்த பெண் மற்றவர் பார்க்கும்படி குளித்தது தப்பு அப்படி சொல்லியிருக்கலாம். அல்லது நான் ஒரு ராஜா, ராஜாவுக்கு இதெல்லாம் சகஜம், நீ எப்படி ஒரு தீர்க்கதரிசியை எச்சரிக்கலாம் என எத்தனையோ இடத்துல ராஜாவை எச்சரித்த தீர்க்கதரிசிகளை தண்டித்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே தாவீது என்ன செய்கிறான்?
அவனுடைய அந்த வசனத்தை கேட்ட உடனே, நான் பாவம் செய்தேன், கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினேன் என்ன அப்படின்னு சொல்லும்போது, நான் அதை பாவம் செய்தேன் என்று ஒத்துக்கொள்கிறான். அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில் நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றான். பதிமூன்றாம் வசனம். அப்போ தாவீது நியாயப்படுத்தல, ஒத்துக்கொண்டான், அவன் மன்னிப்பை பெற்றான். அதுக்கு சில விளைவுகளை அவன் சந்தித்தாலும் ஆண்டவர் அவனை மன்னித்து திரும்ப ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்கு பாவம் வாழ்க்கையில பெருகுவதற்கு ஒரு காரணம், அதை நியாயப்படுத்தி கொண்டே போகிறது. இப்படி நியாயப்படுத்த நியாயப்படுத்த பாவம் நம்மளே பெருக ஆரம்பித்து விடும். எப்போ தவறுன்னு உணர்த்துவிக்கப்படுகிறோமோ, அது ஆண்டவர் ஒரு சிறுவர் மூலமோ யார் மூலம் உணர்த்தினாலும் உடனடியாக அதை ஒத்துக்கொண்டு மனிதருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் மனிதரிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து சரி பண்ண வேண்டும். அப்பதான் பாவத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஆனா எனக்கு பெரும்பான்மையானவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நியாயப்படுத்தி கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு அநேக ஊழியர்கள் கூட அப்படிதான், எந்த தவறை செய்தாலும் அதை நியாயப்படுத்துகிறார்கள். சிலர் சூழ்நிலைகளை நியாயப்படுத்துறாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இதெல்லாம் பாவம் இல்லை, இப்படிதான் வாழ முடியும் என்று சொல்லி. இன்னும் சிலர் மற்ற மக்களை இவர்களால தான் அந்த பாவத்தை செஞ்சேன் அப்படி நியாயப்படுத்துகிறார்கள். எந்த விதத்திலையும் நியாயப்படுத்துவது தவறு. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களை பார்க்கும்போது சில தவறுகளை செய்துவிட்டு இந்த காலத்திலே அது சகஜம் என்று சொல்லுகிறார்கள். நான் ஒரு நாள் ஒரு பூங்காவிலே ஒருவருக்காக அமர்ந்திருந்தேன். அநேகர் வாக்கிங் போனாங்க, சில பெரியவர்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. திடீரென்று ஒரு கூட்ட வாலிப பிள்ளைகள் வந்தாங்க. அதுல ஒரு எட்டு பையங்க இருக்கும், ஒரு ஏழு எட்டு பெண்கள் இருக்கும். ரெண்டும் கல்லூரியில படிக்கிறவர்கள் போல இருந்தது. ஒரு கேக் பாக்கெட்டை தூக்கிட்டு வந்து அந்த பூங்காவிலே நடுவில் வச்சு ஒரு பிள்ளைக்கு பிறந்த நாள் போல அதை நடுவில் நிறுத்தி வாழ்த்தி கேக்கை வெட்டி கொண்டாடி சத்தம் போட்டு கேட்க ஒருவர் மூஞ்சில ஒருவர் அப்படியே தடவி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ததை பார்க்க முடிந்தது. அதிலே கிறிஸ்தவ பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். அப்போ அவர்கள் இதை என்ன சொல்லுகிறார்கள்? இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள்லாம் இருக்கணும், இந்த காலத்திலே இப்படிப்பட்ட மாடர்ன் ட்ரெஸ்ஸை அணிய வேண்டும், இல்லாவிட்டால் நம்மை மதிக்க மாட்டார்கள், இது இந்த காலத்துக்குரியது என்று தங்களை தாங்களே நியாயப்படுத்திக் கொள்கிறார்கள். அநேக கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள பெற்றோர்களும் இதை கண்டுகொள்வதில்லை. அதே போல சில அவர்கள் அலுவலகத்தில் செல்லும் போது ஏதாவது பார்ட்டி வைக்கும் போது மத அருந்தி விடுகிறார். கேட்டால் அது அவங்களோட போகும்போது அதெல்லாம் அங்கே செய்யலைன்னா நம்ம அற்பமா நினைப்பாங்க, இந்த சமுதாயம் நம்ம மதிக்காது என்ற ஒரு நிலைக்குள்ளே மனநிலைக்குள்ளே போய்விட்டார்கள். அன்பானவர்களே, ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, அது வாலிப பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரியவர்களா இருந்தாலும் சரி, பணி செய்கிற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, நமக்கென்று வேதம் கொடுத்திருக்கிற கட்டளைகளை கீழ்ப்படிந்துதான் நடக்க வேண்டும். உடை எப்படி அணிய வேண்டுமோ அப்படிதான் அணியணும். மாடர்ன் ட்ரெஸ்ஸை அணியலைன்னா என்ன மதிக்க மாட்டாங்க, அவங்க என்ன பேசுவாங்க, இப்படியெல்லாம் நாம் சமுதாயம் நம்மை ஒரு மட்டமாக பார்க்கும், அருவருப்பாக பார்க்கும் என்ற கோணத்திலே சூழ்நிலைகளை சுட்டி காட்டியோ மற்றவர்களை சுட்டி காட்டியோ வேதத்துக்கு விரோதமான நம்முடைய வார்த்தையா இருக்கலாம், நம்முடைய உடையா இருக்கலாம், நம்முடைய செயல்பாடுகளா இருக்கலாம், எதுவுமே வேத வசனத்துக்கு விரோதமாய் நான் செயல்பட்டு நியாயப்படுத்தினால் நாம் பாவத்துக்கு தப்ப முடியாது. ஒருவேளை நம்ம இன்னைக்கு சமுதாயம் நம்மளை மதிக்கல, அருவருப்பா பார்க்கும், நம்மளை மட்டமா பார்க்கும் அப்படின்னு நினைச்சா இயேசு கிறிஸ்துவை நினைத்துக் கொள்ளுங்கள். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு பாருங்க. இயேசு கிறிஸ்து தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அவர் தேவனுக்கு சமமானவர், தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து வெறுமையாக்கி மனுஷர் சாயலானார். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே இவ்விதமாக வேதவசனம் சொல்கிறது, அவர் தமக்கு முன் இருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து. அவர் எப்படி பரிகசிப்பாங்க, அவர் தேவனுக்கு சமமா, நம்மளை எப்படிலாம் அருவருப்பா எண்ணுவாங்களேன்னு நினைச்சா இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் மக்கள் நம்மளை அவமதிச்சிருவாங்க, நம்மளை மதிப்பா பார்க்க மாட்டாங்கிறதற்காக வேதவசனத்துக்கு விரோதமான வழிகளிலே சென்று பாவத்தை செய்து நியாயப்படுத்துவது தவறு. சூழ்நிலைகளை காட்டி நியாயப்படுத்தினாலும் தவறு, மனிதர்களை காட்டி நியாயப்படுத்தினாலும் தவறு. இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா வேத வசனத்தையே வைத்து நியாயப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு தகுந்தால வேத வசனத்தை எடுத்து ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். நான் வாலிபனாக இருக்கும்போது ஒருவர் வாலிபர்களுக்காக பேச வந்திருந்தார். அப்ப அவர் ஒரு காரியத்தை சொன்னார். வசனத்தை எடுத்துட்டு, வாலிபர்களாகிய நீங்கள் முழுசும் பரிசுத்தமா உண்மையா இருக்கணுங்கிறதோடு இல்லை, கொஞ்சத்திலே உண்மையா இருக்கிறவனே அநேகத்தின் மேல் அதிகாரியா இருப்பேன்னு வேதம் சொல்லுது. ஆனால் நீங்க கொஞ்சத்திலேயாவது உண்மையா இருக்கணும். ஒரு நூறு ரூபா கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபாயிலே உண்மையா இருக்கணும். அப்படின்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னார். அந்த வசனம் எதை குறித்து சொல்கிறது? கொஞ்சத்திலும் உண்மையா இருக்க வேண்டும். அதாவது அஞ்சு ரூபாயை கொடுத்து அதுல நீ உண்மையா இல்லைன்னா உனக்கு ஐநூறு ரூபாய் யார் தருவா? கொஞ்சத்திலே உண்மை என்பது சிறியதிலேயே நீ உண்மையா இருக்க வேண்டும், நூறு பர்சன்ட் உண்மையா இருக்க வேண்டும் என்பதுதான். இப்படியெல்லாம் தங்களுக்கு சாதகமாக அநேகர் தாங்கள் செய்கிற தப்புகளை நியாயப்படுத்துவதற்காக வசனத்தை கொண்டு சூழலை கொண்டு மற்ற மனிதர் மேல் பழியை போட்டு நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் நிமித்தம் தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்திலே அநேக பாவங்கள் பெறுகிறது. நிறைய ஊழியர்களை பாருங்க, உடைய போதகம் தப்புன்னு சொன்னா அதுக்கு தவறான வசன விளக்கங்களை கொடுத்து நாங்க சரியா தான் செய்கிறோம். உடைய ஊழிய முறை தப்புன்னு சொன்னா அதுக்கு தவறான விளக்கங்களை கொடுத்து நாங்க சரியா தான் செய்கிறோம். இப்படி நியாயப்படுத்தி நியாயப்படுத்தும் போது பாவம் பெருகிறது. எனவே பாவம் என்று தெரிந்த உடனே நியாயப்படுத்தலை விட்டுவிட்டு உடனடியாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அந்த பாவத்தை ஒத்துக்கொண்டு திரும்பிட்டோம்னா தொடர்ந்து பாவம் நம்முடைய வாழ்க்கையில் வராமல் காத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஆமேன்.